ஸ்டாலினுடைய அறிக்கையை தான் நம்ம பார்க்கணும். இது கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சுயேட்சை எம்எல்ஏ எம்எல்ஏ இருந்த இப்ப தற்போதைய இருக்கக்கூடிய சபாநாயகர் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே கருத்தை அவர் சட்டமன்றத்திலே வலியுறுத்தியிருக்கிறார். சட்டமன்ற குறிப்பில் இருக்கு. இன்னைக்கு அவர் தான் சபாநாயகர். இந்த சந்துரு ஒரு தடவை கூட அந்த நான்குநேரி பகுதிக்கு போகல, ஒரே ஒரு தடவை போயிட்டு வந்திருக்காரு அலுவலகத்துக்கு. ஆபீஸுக்குள்ள உட்காந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுன்னு தான் சொன்னார் அவர். யார் எத்தனை பேர் போய் கருத்து சொன்னா, நம்ம போனோமா, இல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் போனாங்களா, அப்படி எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க உள் அர்த்தத்தோடு உள்நோக்கத்தோடு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக அறிக்கப்பட்ட அறிக்கை இது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கிட்டத்தட்ட அறுநூறு பக்கங்கள் கொண்ட அறிக்கை இதுல. இந்த அறிக்கையில குறிப்பா ஆதி திராவிடரும் கள்ளர் பள்ளிகளை மட்டுமே இதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் அதிகமாக ஹிந்து மத அடையாளங்களாக நெற்றிலை பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, திலகம் இடக்கூடாது, திருநீர் அணியக்கூடாது என்றெல்லாம் அந்த அறுநூறு பக்க அறிக்கையில் இருக்கிறது. அந்த அறுநூறு பக்க அறிக்கையிலே கூட படுதா அணியக்கூடாது, சிலுவை அணியக்கூடாது, தொப்பி அணியக்கூடாது என்று கூட இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் இழைக்கப்படுகின்ற உள் அர்த்தத்தோடு வைக்கப்படும் வக்கிரத்தனமான ஒரு அறிக்கை. இந்த அறிக்கையை கிழித்து எறிவதை தவிர வேறு ஒன்றும் சாத்தியமில்லை. இது சந்துருவின்அறிக்கை அல்ல, ஸ்டாலினுடைய வக்கிர புத்தியினுடைய அறிக்கை. இந்த அறிக்கையை கண்டிப்பான முறையில உசிலம்பட்டியில் நடக்கக்கூடிய மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் நாங்களும் கலந்து கொண்டு அரசுக்கு கடினமான கண்டனத்தை பதிவு செய்ய இருக்கிறோம். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.